பூராடம் ஒன்னாம் பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆளுமை திறன் கொண்டவங்க. எவ்வளோ எந்த இடத்துலையும் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ஒரு பொறுப்பை கொடுத்துட்டாங்கன்னா இவங்க பர்ஃபெக்டாக முடிச்சு காட்டக்கூடியவங்க. அதே நேரத்தில் கோபம் நியாயமான கோபமாக இருக்கும். இவங்க வேலை முடியணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடியவங்க. பூராடம் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா அனுபவத்தில் ஒரு கொஷின் கேட்டிங்கன்னா அது அனுபவ ரீதியான பலனை சொல்லும். ஆனால் பூராடம் மூணாம் பாதம் அதை ப்ராக்டிக்கலாக செஞ்சு காட்டும். ஸோ அதிகப்படியான எனர்ஜியாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னா பூராடம் மூணாம் பாதம். பூராடம் நாலாம் பாதம் கம்முன்னு இருப்பாங்க, சைலண்ட்டாக இருப்பாங்க. எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பூராடம் ரெண்டாவது பேச தெரியாதுன்னு சொல்லிட்டோம், ஆனால் நாலேஜ் அதிகமாக இருக்கும். இவங்க தன்னுடைய திறமையும் சரி தன்னுடைய ஆளுமையையும் சரி அதிகம் காட்டாமல் உள்ளுக்குள்ளேயே ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நட்சத்திரம்னா பூராடம் நாலாம் பாதம். ஒரு விஷயத்த ஒரு இடத்துல பேசும்போது ஒரு கிண்டல் பண்ணிட்டாலும் சரி, ஒரு விஷயத்த தப்பு நீங்கள் தப்பு சொல்லிட்டாலும் சரி, உள்ளுக்குள்ளேயே வச்சு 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 புழுங்கக்கூடியவங்க. அதை வெளியிலையும் காட்ட மாட்டாங்க. க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் கூட அந்த அளவுக்கு பேச்சுவார்த்தை வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் பூராடம் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸில் அதிக இன்ட்ரெஸ்ட்டு. பூராடம் மூணு பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரெண்ட்ஸை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணக்கூடியவங்க. பூராடம் ஒன்று ஃப்ரெண்ட்ஸுன்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா தகுதியை பார்ப்பாங்க. இவன் ஒரு வேலையில் இருக்கார், இவர் ஒரு அங்கீகாரமாக இருக்காருன்ட்டு. ஆனால் பூராடம் நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் சரி அவங்கள யூஸ் பண்ண தெரியாது. இவங்க தன்னோட திறமையை வெளிக்காட்டி போக தெரியாது. ஆனால் செவ்வாய் தசை உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். ஆனால் நாலாவது தசையாக செவ்வாய் வந்தால் பிரச்சனைகள் இருக்குது, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆனால் வரக்கூடிய வாய்ப்பை தைரியமாக இவங்க ரிஸ்க் எடுத்து பண்ணாங்கன்னா சிறப்பாக இருக்கும். இல்லற வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக இவங்களுக்கு பொருத்தமும் வரன் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் முடிவெடுக்கிறது சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த பூராடத்துக்கு வந்து பாருங்கள், நான் ஒரு நட்சத்திரம் தான் நாலு கேரக்டர் பாருங்கள். இந்த நாலு கேரக்டர்ஸும் அவங்க உங்களை குணத்தை வெளிப்படுத்தி கொடுக்கும்.